ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து உங்களுக்காக வந்துட்டு ஒரு சில வீடியோஸ் போட்டிருந்தேன் இல்லையா, இயர்லி ப்ரெக்னன்சியில். அது வந்து டாப் 5 இயர்லி ப்ரெக்னன்சி போட்டிருந்தேன். எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. ஏன்னா வந்து நிறைய பேர் எனக்கு வந்துட்டு நிறைய ஆதரவு கொடுத்துருந்தீங்க. நிறைய பேர் வந்து எனக்கு இதில் ரொம்ப சந்தோஷமான விஷயம் ஏன்னா அவங்கவுங்களுக்குள்ள இருக்கிற டவுட்டை வந்து ஓப்பனாக என்கிட்ட வந்து கேட்டீங்க. அதில் நிறைய பேர் வந்து நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க. எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்குது டவுட்டு. ஸோ எல்லாருக்குமே வந்துட்டு நான் கிளியர் பண்ணேன். எல்லாத்தோட மெசேஜுமே பார்த்து எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணேன். எல்லாருக்கும் ஒரே மாதிரி டவுட் இல்லை, எல்லாருக்குமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டவுட் இருக்குது, ஒவ்வொரு வித்தியாசமான டவுட்டெல்லாம் இருக்குது. ஸோ வந்துட்டு அவங்க வந்து அது யார்கிட்ட கேட்கறது, யார்கிட்ட கேட்டால் கிளியர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. ஸோ என்னுடைய வீடியோஸில் வந்துட்டு யார் யார் மெசேஜ் பண்ணாங்களோ எல்லாருக்குமே நான் வந்துட்டு கரெக்டான ரிப்ளை கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் வந்து நான் வந்து அடுத்தது வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். எல்லாருமே என்ன மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே நெக்ஸ்ட் குழந்தைக்கு ட்ரை பண்ணுறவங்க எல்லாருமே நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் இது அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஒரு வீடியோ வந்து இப்போ மேக் பண்ணிட்டு இருக்கேன். அதுவும் உங்களுக்காக தான். நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டாப் 5 சிம்டம்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒரு சில ப்ராசஸ்லாம் நடக்குது நம்ம உடம்புல. ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் கரெக்டாக நடந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து இந்த ப்ரெக்னன்சின்ற ஒரு சிம்டம்ஸே நம்மளுக்கு வரும். நான் உங்ககிட்ட லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பேன். ஸோ அதில் வந்து ஒன்று வந்து என்னன்னா வந்துட்டு ஓவுலேஷன் ஒரு விஷயம் நடக்கும். ஓவுலேஷன் அப்படின்றது வந்துட்டு என்ன அப்படின்றது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஓவுலேஷனுடைய சிம்டம்ஸ்லாம் இருக்குது. அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் ஓவுலேஷன் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் நிறைய வீடியோ போட்டிருப்பாங்க, எல்லா நிறைய விதமாக வீடியோ போட்டிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓவுலேஷன் அப்படின்றது என்னன்னா அதுதான் ஒரு முக்கியமான நம்மளுக்கு ஒரு ப்ராசஸ். அது நடக்கல அப்படின்னா நம்மளுக்கு அது வந்து அது ஒரு ப்ராசஸ் நம்மளுக்கு நடக்கல நம்ம உடம்புல அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து குழந்தைக்கே வந்து நம்மளுக்கு அது குழந்தையே உருவாகாது. ஸோ அதுதான் வந்து ஓவுலேஷன்ற முக்கியமான ப்ராசஸ். அது எப்போ என்ன எதுக்காக நடக்குது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓவுலேஷன் அப்படின்றது வந்துட்டு எல்லாருக்குமே நடக்கும். பொண்ணாக பிறந்துட்டா வந்து நம்ம ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்து நம்ம பெரியவங்களானதுலேருந்து நம்ம எல்லாமே நம்ம வயசாகிற வரைக்கும் வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்குமே ஓவுலேஷன்ற ஒரு விஷயம் நடக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு அது தேவைப்படாது. அவங்களுக்கு வந்து ரொட்டீனாக வந்துட்டு பீரியட்ஸ் ஆகும். பட் கல்யாணம் ஆகிட்டு குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் இதை வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. நுனிப்பாக நம்ம வந்து குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் இதை வந்து நம்ம ரொம்ப இதாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் நான் வந்துட்டு விமன்ஸுக்கு வந்து கல்யாணம் ஆனவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓவுலேஷன்னா என்ன, அது எப்படி நடக்குது அப்படின்றத மட்டும் நம்ம பார்க்கலாம். ஓவுலேஷன் அப்படின்றது வந்து நம்மளுடைய ஒரு மாசத்துல வந்துட்டு ஒரு மாசத்துல நம்ம பீரியட்ஸ் ஆகுறோம். பீரியட்ஸ் ஆகி 5வது நாள் 7வது நாள் நம்ம கிளியர் ஆகிட்டு அதுக்கப்புறம் 15வது நாள் நம்மளுக்கு ஓவுலேஷன் ஒன்று நடக்கும். அது வந்துட்டு எல்லாருக்குமே எல்லா பெண்களுக்கும் நடக்கும். அதில் வந்துட்டு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு தேவைப்படாது. கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்துட்டு இந்த ப்ராசஸ் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அது 15வது நாள் நடக்கும். அது எப்படி நடக்கும், எந்த மாதிரி நடக்கும் அப்படின்னா நமக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் வந்துட்டு ரைட் சைடு லெஃப்ட் சைடுன்னு ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு சைடு வந்து நமக்கு வந்து எக்கு வெளியே வரும். ஸோ இப்போ இந்த ரைட் சைடில் நம்மளுக்கு வருது அப்படின்னா அது முட்டைங்க நிறைய ரெண்டு சைடுமே நிறைய முட்டைங்க இருக்கும், எக் இருக்கும். அதில் ஒரு எக்கு மட்டும் நல்லா பெருசாக வளர்ந்து 15வது நாள் வந்து அந்த பையிலேருந்து வெளியே வரும். அது வெளியே வந்து அது வெளியே வந்து அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து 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 15வது நாள் வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு நமக்கு வந்துட்டு கருத்தரிக்க வந்துட்டு அது வந்து குழந்தைக்காக கருத்தரிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற இடம் தான் வந்து அந்த இடத்துல ஸோ அந்த டைமில் வந்துட்டு நம்ம வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒன்றா இருக்கும்போது குழந்தைக்கு வந்து வாய்ப்பு இருக்குது.
டியூப்ல நின்றுருக்கும்.
அதை தான் வந்துட்டு அது வெளியே வந்து அது வந்து அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது பேர் தான் வந்து ஓவுலேஷன் சொல்லுவாங்க. அதுக்காக ஓவுலேஷன் டைமில் இன்கேஸ் இல்லை அப்படின்னா அது அது 24 ஹவர்ஸ் மட்டும்தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கும். அது இல்லை அப்படின்னா அந்த 24 ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்துட்டு நம்ம அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வந்து நம்மளுக்கு பீரியட்ஸ் ஆயிடும். இதுதான் வந்துட்டு ஓவுலேஷன். அந்த ஓவுலேஷன் டைமுக்கும் சில பல சிம்டம்ஸ்லாம் இருக்குது. அந்த சிம்டம்ஸ்லாம் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இது உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொன்ன வீடியோலாம் உங்களுக்கு வந்துட்டு பார்க்கலாம். இப்போதைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா என் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.